Ithayakkani T V நேயர்கள் அனைவருக்கும் ithayakkani vijayan வணக்கம். அதிமுக அரசால் முடிந்தது, திமுக அரசால் ஏன் முடியவில்லை? இந்த ஒரு கேள்வி. எதுக்காகனா, Manmohan singh வந்து இந்திய பொருளாதாரத்தை உயர்த்திய மிக மகத்தான ஒரு நிர்வாகி. அதாவது அவர் ரிசர்வ் வங்கி கவர்னராக இருந்த போதும் சரி, வெளிவிவகாரத்துறையில் பணிபுரிந்த போதும் சரி, இந்தியாவுடைய முன்னேற்றத்திற்காக அவர் பாடுபட்ட விதங்கள் வந்து பிரமாதம். அந்த அப்படி தான் சொல்லணும். அதாவது ஒபாமா கிட்டெல்லாம் போய் அவர் வந்து பேசியிருக்காங்கன்னா அவரோட இவரோட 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 பேசுகிறதுக்கு ஒபாமா அவ்வளோ ஆர்வமாக இருந்திருக்கார். ஏன்னா அமெரிக்க பொருளாதாரத்தை எப்படி மேம்படுத்துறதுங்கிற யோசனையெல்லாம் வந்து அவர் கேட்டிருக்காரு நம்ம மன்மோகன் சிங்கிட்ட. அப்படி ஒரு உயர்ந்த ஒரு மக மகத்தான மனிதர் வந்து மன்மோகன் சிங்கு. அது காங்கிரஸில் போய் இருந்தாருங்கிறது ஒன்று தான் அதில் வந்து ஒரு சாபக்கேடு. அவருக்கு என்னமோ தெரியல, அந்த கட்சியில் இருந்தார். கட்சியில் இருந்தவருக்கு அவர் சரியான மரியாதை இல்லை, சரியான வந்து அவரை மதிக்கலை. அது இந்த சோனியா மாதிரி ஒரு பிற்போக்குத்தனமான ஒரு தலைவர்கள் வந்து காங்கிரஸில் தலையெடுத்ததுனால வந்த பிரச்சனை அது. சோனியாவும் அவருடைய மகன் ராகுலும். இப்போது அவர் காலமானதுக்கு மத்திய அரசு வந்து ஒரு இது, அதாவது பொதுவாக வந்து பெரிய தலைவர்கள், பிரதமராக இருந்தவங்க, ஜனாதிபதியாக இருந்தவங்க வந்து இறந்தாங்கன்னா அவங்களுக்கு மரியாதை பண்ணுறதுங்கிறது மத்திய அரசினுடைய பொதுவான ஒரு முடிவு. அது அந்த வழியில் ஒரு வாரம் வந்து அரசு நிகழ்ச்சிகள் வந்து ரத்து செய்யப்பட்டது மத்திய அரசு சம்மந்தப்பட்ட எல்லா இடங்களிலுமே. அதே சமயம் வந்து காங்கிரஸ் ஆளுகின்ற மாநிலங்களில், அதாவது கர்நாடகா, ஆந்திரா இந்த மாதிரி இடங்கள்ல அங்கே வந்து அவங்க இது பண்ணாங்க. அப்படி ஒரு விஷயம் நடந்துச்சு. இப்போது காங்கிரஸ் தலைமை வந்து இந்த திமுக அரசாங்கத்தை கேட்டுக்கிடுச்சு. கூட்டணி அரசில் தானே இருந்தார், இருக்காங்க திமுக அரசு, கூட்டணி அரசில் இருக்கிறது திமுக அரசு. அவங்கள்ட்ட வந்து காங்கிரஸ் கேட்டிருக்காங்க, நீங்களும் வந்து மன்மோகன் சிங் வந்து மரியாதை தெரிவிக்கிற வகையில் வந்து அரசு நிகழ்ச்சிகள் ரத்து பண்ணுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. திமுக அதை கண்டுக்கவே இல்லை. அது பாட்டுக்கு அவங்கவுங்க நிகழ்ச்சிகளை பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்க அவங்களுடைய வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அப்படி தான் நடந்தது. அதாவது வாஜ்பாய் மறைந்த போது அப்போ அதிமுக ஆட்சி, அதிமுக ஆட்சியில் ஏழு நாள் வந்து தமிழக அரசு வந்து து துக்கம் அனுசரித்தது, நிகழ்ச்சிகள் ரத்து செய்யப்பட்டன. அன்றைக்கி அதிமுக அப்படி பண்ணது. இத்தனைக்கும் வாஜ்பாயோட பிணக்கு ஏற்பட்டிருந்தால் கூட அவருக்கு செய்ய வேண்டிய மரியாதையை தருவதில் வந்து அதிமுக விலகவில்லை. அது அது ஜெயலலிதா அவங்க வந்து அந்த வகுத்த தந்த அந்த ஒரு விஷயம் நடந்திருக்கு. இப்போ அதுக்கு அடுத்து அது ஜெயலலிதாவும் எம்ஜிஆரும் எம்ஜிஆரும் ஜெயலலிதாவும் பண்ணதை வந்து பின்னாடி வந்தவங்க அது பண்ணாங்க. இப்போது திமுக அது வந்து அது நடக்கலை, அந்த வந்து எடுபடலை அவங்ககிட்ட. அட போங்கய்யா மன்மோகன் சிங் அது ஒன்று அப்படிங்கிற மாதிரி அப்படி தான் அவங்க. ஏன்னா அவர் அந்த பொருளாதார மேதையை, அந்த மேதை இவங்கெல்லாம் இவங்க வந்து ஊழலும் சம்பாதிக்கிறதும் கொள்ளையடிக்கிறதும் தான் வந்து இவங்களுடைய வழிமுறைகள். அதனால் மன்மோகன் சிங் பெருசாக தெரியாது அவங்களுக்கு. அப்படி தான் நடந்துச்சு. இது போக இன்னொன்று என்னென்னா, அதாவது காங்கிரஸ் இந்தியாவில் வந்து ஆளுகின்ற மாநிலங்களிலிருந்து முதல்வர்கள் வந்து டெல்லிக்கு வந்து அவர் இவரோட மன்மோகன் சிங் மறைவுக்கு அனுதாபம் தெரிவித்து அது ஒரு மரியாதை உடலுக்கு இரு இறுதி மரியாதை செய்கிறதுக்காக போயிருக்காங்க. போயிருக்கவங்கள மன்மோகன் சிங் குடும்பத்தாரோட சந்திக்க விடலை. யார்? சோனியாவும் ராகுலும். அவங்க சொன்னதை வந்து காங்கிரஸ் தலைமை செம்மறி ஆடு மாதிரி தலையாட்டிக்கிட்டு பண்ணாம விட்டாங்க. ஏன்னா அங்கே போனான்னா அவங்க ஏதாவது கோரிக்கை வைப்பாங்க, மன்மோகன் சிங் ஏதாவது மரியாதை செய்ய வந்து கோரிக்கை வச்சாங்கன்னா அதை செய்ய வேண்டிய இருக்கணுமே, அதையே தவிர்க்க வைப்போம். அவருக்கு இனிமேல் என்ன மரியாதை வேண்டுக்கு, அவருக்கு என்ன நினைவு சின்னங்கள் சின்னங்கள் வந்து எழுப்புறது, அதெல்லாம் வேண்டாங்கிறத வந்து இந்த பிற்போக்கு தனமான சோனியாவும் ராகுலும் எடுத்த முடிவு. அது வந்து இது இந்த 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 செய்தி வந்து பரவலாக வெளிவரலை. இப்படி நடந்த விஷயம் வந்து பரவலாக வெளிவரலை. ஆனால் திமுக அரசாங்கம் மரியாதை பண்ணலங்கிற அந்த கேள்வி வந்துச்சு. ஆனாலும் பரவாயில்ல வெளியில் இதை இதை பற்றி நீங்கள் விவாதம் பண்ணுங்கள். இப்போ வந்து டிபேட்டுன்னு போட்டு உட்காந்துக்கிட்டு வெட்டி கதைகளும் வெண்ணெய் கதைகளும் பேசிக்கிட்டு இருக்கிறீங்களே, இதை நீங்கள் எடுத்து சொல்லணும். இது மாதிரி முறைகேடுகள் நடந்துக்கிட்டு இருக்கிறத நீங்கள் எடுத்து சொல்லணும். ஸோ அதாவது மன்மோகன் சிங் குடும்பத்துக்காக குடும்பத்தை சேர்ந்தவர்களை வந்து காங்கிரஸ் முதல்வர்களும் சரி, காங்கிரஸ் அமைச்சர்களும் சரி போய் பார்க்க விடாமல் பண்ணி வச்சுருக்கீங்கன்னா அப்போ நீ என்ன கட்சி நடத்துகிற, நீ என்ன வந்து இண்டி கூட்டணி, ஒன்று ஒன்றும் லாயக்கில்லாத ஒரு கூட்டணி. அதுக்கு ஒரு தலைமை. நல்ல வேளை மம்தா வந்து அதுக்கு அந்த கூட்டணிக்கு இவங்க இதில் நான் போய் நான் வந்து தலைமைக்கு நான் இருக்க மாட்டேன், நான் நான் செயல்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மம்தா கொஞ்சம் அங்கே பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்களுக்கு அப்படி தான் வந்து நிற்கும். கெஜ்ரிவால் எப்படி பண்ணுறாரோ அது மாதிரி அப்படி பண்ணுறாங்க. ஏன்னா இவங்க லட்சணம் அப்படி, காங்கிரஸோட லட்சணம் அப்படி. அது சோனியாவும் ராகுல் இருக்கிற வரைக்கும் காங்கிரஸ் வந்து முன்னேறவும் வராது, இண்டி கூட்டணி ஒருபோதும் நீ வரவே முடியாது. நல்ல சிந்தனைகளும் கிடையாது, உயர்ந்த சிந்தனைகளும் கிடையாது. பிற்போக்குத்தனமான கீழ்த்தரமான சிந்தனை உடையவர்கள் தான் வந்து சோனியாவும் ராகுலும்.